என்னோட பேர் டோனியா. தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர்ல இருந்து வரேன். நான் ஸ்பெஷல் பிஎட் அழகப்பா யூனிவர்சிட்டி காரைக்குடியில் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். என்னோட ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக தான் கர்ணவித்யா ஃபவுண்டேஷனில் வந்து கம்ப்யூட்டர் ட்ரைனிங் கொடுக்குறதா எனக்கு தெரிய வந்துச்சு. அப்போ தான் ஜாயின் பண்ணேன். மார்ச் 10, 2025ல வந்து ஜாயின் பண்ணேன். கர்ணவித்யா ஃபவுண்டேஷன் வெற்றி நிச்சயம் ஸ்கீம் மூலமாக வந்து டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் கோர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். எனக்கு பேசிக் கம்ப்யூட்டர்லேருந்து advance level Excel, power point வரைக்கும் வந்து எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. With help of screen reader சப்போர்ட்டோட வந்து நாங்கள் வந்து கம்ப்யூட்டர் வந்து கற்றுக்கிட்டோம். இது வந்து எனக்கு இப்போ ஜாப்ல வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த ஸ்க்ரீன் ரீடர் சப்போர்ட்டை வச்சு தான் நான் இன்னைக்கு வந்து ஜாப் வந்து பார்த்துட்டு இருக்கேன். இப்போ வந்து நான் ஐசிடி கோர்ஸ்க்கு வந்து நான் வந்து ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கேன். ஐசிடி வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ICT means information communication technology. College ஸ்டூடெண்ட்ஸ்க்காக training கொடுத்துட்ருக்கேன். எனக்கு தெரிஞ்ச நாலேஜை வந்து நான் வந்து காலேஜ் பசங்களுக்கு, என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நான் கற்றுக் கொடுக்கறதுல வந்து ரொம்ப ப்ரௌடாக நினைக்கிறேன். இந்த இது கம்ப்யூட்டர் கற்றுக்கிட்டதுனால வந்து எனக்கு இப்போ நான் ஜாப் வந்து என்னால் பார்க்க முடியுது, இங்கே ட்ரெயினராக ஒர்க் பண்ண முடியுது. இப்போ நாங்கள் ட்ரைனிங் ஜாயின் பண்ணி ஒன் மந்த் ஆகுது. என்னோட ஒர்க் வந்து நல்லா போய்கிட்டு இருக்கு. இன்னும் வந்து என்னை வந்து நான் டெவலப் பண்ணிக்கிறேன். டெக்னாலஜி ரிலேட்டடாக வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து கற்றுக்கிட்டு இருக்கேன். இன்னும் கற்றுக்கிட்டு வந்து என்னோட எய்ம் வந்து டெவலப்பர் ஆகணும் அப்படின்றது என்னோட ஆசை. அதுக்கு வந்து நான் நெக்ஸ்ட் லெவலுக்கு வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். நான் வந்து என்னோட இன்னும் நாலேஜ் வந்து நான் கெயின் பண்ணிட்டு இருக்கேன். Thank you.